கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். சேனல் நேம் அதுதான் உங்கள் சங்கர். கார்த்தியா இருக்கீங்களா? அவருடைய சேனல் நேம் வந்து உங்கள் சங்கரா. ஓகே. ஏன் லைவுக்கு வரவே இல்லை ஜோக்கர்? காலையில் ஒன்றரை மணி நேரம் போட்டேன், லைவுக்கு வரல. ஓ அது சரி, அப்படியா? அது சரி அது சரி. வேலைக்கு கிளம்பிட்டேன். நைட் லைவுக்கு வருவீங்களா? நைட் லைவ் உண்டு. போய் குல்பியா? குல்பியா அது என்னது குல்பின்னா? என்னடா ஒரே இருட்ட வசனமே புரியலடான்ற மாதிரி. என்னது குல்பின்னா என்னது? எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னா. அப்போது இவ்வளோ நேரம் வீட்டில் தான் இருந்தீங்களா ஜோக்கர்? காலையில் அதான் லைவுக்கு வரலையா? ரெஸ்ட் ஒரே தூக்கமா? இரவு லைவுக்கு வந்து மறக்காமல் வந்துருங்க. உங்கள் இஷ்டம்தான், வர இஷ்டம்தான் வாங்க. யாரையும் வந்து கம்பல் பண்ணிலாம் நான் கூப்பிட மாட்டேன். வருவேன். அப்படியா? எத்தனை மணி? இங்கே வந்து பன்னெண்டு மணி. அப்படியா? அங்கே வந்து ராத்திரி. எட்டு நிமிஷம் தூங்கிட்டியா? Super super super. என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு சிரிப்பு. அப்படியா? ஏ டு இஜெட் வந்து போடுற கமெண்ட்டே புரியவில்லை. எப்போ?
ஓ, காலை எட்டு மணி வரைக்கும் தூங்குனேன். நான் லைவ் போட்டது எத்தனை மணி? பத்து மணியா பன்னெண்டு மணியா தானே நான் லைவ் போட்டேன். நீ ஏன் வரவே இல்லை லைவுக்கு? வந்தோடனே ஒரே ஓட்டம் வந்து ஏதோ ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் பிடிக்கிற மாதிரி ஒரே ஓட்டம். வந்து ஏ டு இஜெட்டுக்கு, அப்புறம் வந்து யாருக்கு ஜோக்கருக்கு, உங்கள் கருவாவுக்கு, எல்லாருக்கும் வந்து ஒரே ஓட்டம் தான் என் லைவுக்கு வந்த உடனே. என்ன தாண்டிக்கும் அங்கே இருந்த அப்போல்லாம் ஓடலை ஏன் ஜோக்கரு? இது ஜோக்கர் ஏ டு இஜெட்டு. ஓ அப்படியாம்மா, சரி சரி. ஓகே கருவா, நான் பார்க்கிறேன். பார்த்து கவனமாக போயிட்டு வாருங்கள். பாய் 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 பாய். எங்கிட்டுமே நல்லாவே தெரில. பாய். ஜோக்கர் ஆளையே காணோம்.